ஒத்தைக்கு ஒத்த வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அது மாதிரி தேர்தல் பரபரப்பான பிரச்சாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி மதன் பி லோக்கூர், அப்புறம் டெல்லி உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற அஜித் பி ஷா, அப்புறம் இந்து பத்திரிகையுடைய முன்னாள் ஆசிரியர் ராம், இவங்க மூணு பேரும் ஒரு நேரடியான விவாதத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் அழைப்பு கொடுக்குறாங்க. ராகுல் காந்தி அந்த அழைப்பை உடனே ஏற்றுக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வர்றேன், இல்லை எங்கள் தலைவர் தான் வரணும்னா மல்லிகார்ஜுன கார்கே வருவார், நேரடியாக பேசிக்கலாம், விவாதத்துக்கு நாங்கள் தயாருன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இதுவரைக்கும் பாஜக தரப்புலேருந்து எந்த விதமான பதிலும் இல்லை. ரொம்ப அமைதியாக இருக்காங்க. ஏன்னா நேரடி விவாதங்கிறது சாதாரணமான விஷயமா இருக்காது. மேடையில் அவங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிடலாம் இல்லையா? என்ன நடக்குன்னு பார்ப்போம் நம்ம. ஓகே.